Cuddalore மாவட்டம் விருதாச்சலத்தில் கஞ்சா போதையில் ரீல்ஸ் எடுக்கப் போவதாக கூறி திருமண மண்டப காவலாளி, அரசு பேருந்து ஓட்டுநர், பெட்டிக்கடைக்காரர்கள் என கண்ணில் பட்டவர்களையெல்லாம் ஒரு கும்பல் சரமாரியாக தாக்கியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லெசி ராஜா. வணக்கம் லெசி ராஜா, உங்களிடம் இருக்கும் தகவல்கள் சொல்லுங்க.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பழமலை நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக். இவர் அதே பகுதியில் உள்ள தனியார் மண்டபம் கட்டும் இடத்தில் கட்டுமான பணியும் செய்து கொண்டு அங்கு காவலராகவும் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு அவர் அந்த கட்டிடத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த போது இன்று அதிகாலை அதே பகுதியைச் சேர்ந்த கந்தவேல், பாலாஜி, சிவா ஆகிய 3 பேர் அந்த மண்டபத்தில் உள்ளே நுழைந்து தூங்கிக் கொண்டிருந்த கார்த்திகை சரமாக கம்பியாலும் கல்லாலும் கட்டையாலும் கொலவெறியோடு தாக்கியுள்ளனர். அதனை அந்த கும்பல் வீடியோ பதிவிட்டுள்ளனர். அதில் கார்த்திக் அவர்களை கும்பிட்டு என்னை விட்டு விடுங்கள் என்று கதறியும் அவர்கள் விடாமல் அவரை தாக்கியுள்ளனர். இதற்கு பலத்த காயமடைந்த கார்த்திக் அவர்களிடமிருந்து தப்பித்து ஓடி வந்துள்ளார். பின்னர் கார்த்திக் உறவினர்கள் அவரை மீட்டு விருதாச்சலம் மருத்துவ மருத்துவமனை சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனை அறிந்த அந்த கும்பல் விருதாச்சலம் மருத்துவ மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர். அப்பகுதியில் அதிகாலையில் கடையை திறந்த ராஜேந்திரனை அந்த கும்பல் சரமாரியாக குச்சியாலும் கல்லாலும் தாக்கியுள்ளனர். அதை பார்த்து எதிர்கடைக்காரர் சுந்தரமூர்த்தி அவரையும் தடுக்க சென்றுள்ளனர். அப்போது அவர்கள் சரமாரி தாக்கியுள்ளனர். இவர்கள் அனைவரும் தற்போது விருதாச்சலம் மருத்துவ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பின்னர் அந்த கும்பல் விருதாச்சலம் எருமனூர் ரயில்வே பாலம் அருகே கள்ளக்குறிச்சியில் இருந்து விருதாச்சலம் வந்த அரசு பேருந்தை வழிமறித்து பேருந்தில் ஏறி ஓட்டுநர் கணேசனை அந்த கும்பல் தரமாக தாக்கி அவர்கள் கையில் வைத்திருந்த பீர் பாட்டிலால் தலையில் அடித்து தாக்கியுள்ளார். அப்போது பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அலறி அடித்து ஓடியுள்ளனர். பின்னர் கணேசன் விருதாச்சலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். 3 வாலிபர்கள் கஞ்சா போதையில் அதிகாலையில் ரகளையில் ஈடுபட்டு 4 பேர் சரமாரியாக கொலைவெறியோடு தாக்கிய சம்பவம் விருதாச்சலம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. கார்த்திகை தாக்கும் வீடியோவை எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட கந்தவேல் மற்றும் அவரது நண்பர்களை விருதாச்சலம் போலீசார் தற்போது தேடி வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.